வணக்கம், நான் உங்கள் Kovai KATTUERUMBU. Kovai மாவட்டத்தில் Vellalur கிராமத்தில் இரண்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டு பல ஆண்டுகளாக அருள் பாலித்து கொண்டிருக்கும் ஸ்ரீ தேனீஸ்வரர் திருக்கோயில் வளாகத்திலிருந்து இந்த கோயில் பார்த்தீங்கன்னா Coimbatore மாவட்டத்தில் Vellalur கிராமத்தில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. ரொம்ப அழகு வாய்ந்த கோயில் தான் இது. இப்போ நம்ம கல்யாண விநாயகரை தான் பார்த்துட்ருக்கோம். பெரிய அரச மரத்துக்கு கீழே இந்த கல்யாண விநாயகரும் இந்த வழிவிடும் விநாயகரும் பார்த்தீங்கன்னா அமர்ந்திருக்காங்க. இங்கே வந்து குழந்தை வரம் வேண்டி தொட்டில் கட்டி வழிபடுறது ரொம்ப சிறப்பம்சமாக இருக்குது இந்த கோயிலில். அது மட்டும் இல்லாமல் திருமண தோஷம் விலகி, ராகு கேது தோஷம் விலகி இந்த விநாயகர் பெருமான இந்த தேனீஸ்வரர் கோயிலில் வழிபட்டு வந்தால் அனைத்து சௌபாகியங்களும் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். வீடியோ ரொம்ப பெருசு தாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தா தான் நான் கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே தெரியும். இப்போ நம்ம கோயில் வளாகத்துக்குள்ளே தான் போய்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கொடிமரம், அந்த கொடிமரத்துக்கு கீழே தான் அப்படியே அப்படியே உள்ளே போகிறோம். உள்ளே பார்த்தீங்கன்னா கள்ளிமூல கணபதியை நம்ம ஃபஸ்ட் தரிசிக்க இருக்கிறோம். இதோ அந்த கண்குள்ளா காட்சி. இந்த கோயிலில் தலை விருட்சமாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா ரெண்டு வன்னி மரங்க. மிகப்பெரிய வன்னி மரங்களை நீங்கள் வந்து தரிசிக்கலாம். பக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா பஞ்சலிங்கேஸ்வரர் இருக்காருங்க. கோயிலுக்கு பின்புறம், அதாவது கருவறைக்கு நேர் பின்னாடி. இது உளியால் செதுக்கப்பட்ட சிற்பம் அல்ல. இந்த திருக்கோயில் வளாகத்தில் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் நமக்கு காட்சி அளிக்கிறாருங்க. ரொம்ப அற்புதமான காட்சிங்க இது. பக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா ஒரு மந்தாரை மரம் இருக்குதுங்க. இந்த மந்தார மரம் வந்து ரொம்ப பழமை வாய்ந்த மரம்னு சொன்னாங்க. இப்போ ரெண்டு கோபுர தரிசனம் பார்க்குறோம். ஒன்று வந்து சிவபெருமானோட, அதாவது மூலவர் சன்னதியோட கோபுர தரிசனமும் அம்பாளோட கோபுர தரிசனத்தையும் ஒட்டுக்கான படமாக்கி காமிச்சிருக்கிறேன். மக்கள் எந்த அளவுக்கு சாமி தரிசனம் செய்கிறாங்கன்னு பாருங்கள். எல்லாம் ஒன்று கூடி எல்லா நாட்களும் இங்கே கூட்டம் இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பூஜைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. சிறப்பான பூஜைகள் நடத்திட்டு இருக்காங்க அந்த கோயில் நிர்வாகத்தினர். கொடிமரத்துக்கு கீழே இருக்கிற நந்தி பெருமானுக்கு ஒரு சிறப்பு அபிஷேக பூஜையை தான் நம்ம பார்க்க இருக்கோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா திருவீதி உலா வர்றதுக்கு, அதாவது பார்த்தீங்கன்னா கோயிலை சுற்றி வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா உற்சவர் வந்து ரெடி ஆகிட்டார். அதுக்குண்டான வேலைகளை குருக்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு சில நேரம் நான் பக்கமாக போய் படமாகி இருக்கேன் உங்களுக்காக. அந்த கண்குள்ளா காட்சியை அப்படியே பாருங்கள்.
இந்த திருத்தலம் பார்த்தீங்கன்னா இரண்டாம் நூற்றாண்டை சேர்ந்ததுங்க. கரிகால சோழனும் வந்து நமக்கு இங்கே திருப்பணி செஞ்சதாக வரலாறு இருக்குது. இதோ நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது சூரிய பகவான் தான். சூரிய பகவான் இந்த சன்னதியில் இருக்கார், சனி பகவான் இருக்கார், ராகு கேது பகவான் போன்ற நவகிரகங்கள் இல்லாமல் தனியாக எல்லாத்துக்குமே சன்னதிகள் இருக்குதுங்க இந்த திருத்தலத்தில். பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சுயம்பு லிங்கம் இருக்கும், அதையும் தரிசிக்கலாம். அதுக்குண்டான கல்வெட்டு நீங்கள் பார்க்குறீங்க. இரண்டாம் நூற்றாண்டுக்கு உண்டான கல்வெட்டு வந்து நம்ம இந்த கோயில் வளாகத்திலேயே வச்சுருக்காங்க. அருட்பெருஞ்சோதின்னு ஒரு லிங்கம் ஒன்று இருக்குதுங்க. அங்கே கீழே பார்த்தீங்கன்னா ஒரு சுரங்கப்பாதை இருக்குதுன்னு ஒரு பெரியவர் சொல்லியிருந்தார். அதுக்கு எங்கே போய் முடியுதுன்னு அப்படிங்கிறது அவருக்கே தெரியலை. யாரும் அதை ஆராய்ச்சி பண்ணி பார்க்கல. அதுபோக நவகிரக நாயன்மார்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருமே இங்கே வீட்டில் இருக்காங்க. சிறந்த முறையில் எல்லா நாட்களுமே அபிஷேகங்கள் இங்கே நடைபெறுதுங்க. ராகு கேது, சூரிய பகவான் எல்லா சந்நிதியுமே இங்கே இருக்கிறனால வந்து இப்போ தட்சிணாமூர்த்தி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நீங்கள் அப்படியே பார்க்க பார்க்க இந்த கோயிலோட விரிவான விஷயங்களை நான் வந்து பின்னிருந்து சொல்கிறதுனால பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். காமதேனு சூரியனை வழிபட்டு இந்த திருத்தலை பார்த்தீங்கன்னா சிவத்தொண்டு ஆட்டியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நந்தி பெருமானுக்கு அப்படியே சிறப்பு பூஜைகள் நடந்துகிட்டு இருக்கு. அதாவது அபிஷேகங்கள் நடந்துட்டு இருக்குங்க. இந்த கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா சிங்காநல்லூர், காந்திபுரம், உக்கடம் போன்ற பேருந்து நிலையங்களிலிருந்து பார்த்தீங்கன்னா எல் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு பேருந்து இயக்கப்படுதுங்க. Vellalur அப்படின்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப பழமை வாய்ந்த ஊருங்க. ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை வந்து அரசு பேருந்துகளும் தனியார் பேருந்துகளும் இயக்கப்படுதுங்க. அது வந்து நான் சிறப்பாக சொல்லிக்க விரும்புகிறேன். காலையில் அஞ்சு மணிக்கு நட திறந்துடுறாங்க. ஒரு எட்டரை மணி வரைக்கும் இருப்பாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அது இல்லாமல் சாயங்காலம் நாலு மணிக்கு நட திறந்துருவாங்க. ஒரு எட்டு மணி வரைக்கும் இருக்கும். விசேஷ நாட்களில் வந்து கொஞ்சம் டைம் கூடுதலாகலான்னு குருக்கள் சொல்லியிருந்தாருங்க. இப்போ நம்ம வந்து நந்தி பெருமானுக்கு பாலாபிஷேகம் செய்ய காட்சி தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுவும் அந்த அற்புதமான காட்சி. இந்த கோயிலோட சிறப்பு பார்த்தீங்கன்னா திருமண பாக்கியம் வேண்டி வந்து நிறைய பெண்கள் வர்றாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாலை வாங்கிட்டு வந்து சிவபெருமானுக்கு மூலவஸ்தலில் இருக்கிற சிவபெருமானுக்கு செலுத்திட்டு போனாங்கன்னா சீக்கிரமாக திருமணம் நடைபெறும் அப்படிங்கிற ஐதீகம். இதே ஒரு ஆணாக இருந்தாங்கன்னா மூலவர் சன்னதியில் இருக்கிற ஒரு அம்பாளுக்கு மாலை வாங்கி செலுத்திட்டு வந்தோம்னா சீக்கிரம் திருமணம் ஆகும் அப்படிங்கிற நம்பிக்கையாக இருக்குதுங்க. நிறைய பேர் வந்தவங்க சொல்லியிருந்தாங்க, திருமணம் நடைபெற்றிருக்குன்னு சந்தோஷமாக சொல்லியிருந்தாங்க. நீங்களும் முயற்சித்து பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா சுவாமி திருவீதி உலா வர்றதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. அதாவது கோயிலை வலம் சுற்றி வர்றதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. அதுக்கு முன்னாடி பூஜைகள் செய்யப்படுதுங்க.
நண்பர்களே, உங்களது பொன்னான நேரங்களை எங்களுக்காக ஒதுக்கி வீடியோ பார்த்தமைக்கு நன்றி. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு அப்படியே உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. பிடிச்சிருந்தால் நண்பர்களுக்கு மீண்டும் நினைவூட்டி ஷேர் பண்ண சொல்லுங்கள். எந்த ஒரு கோயில்லையுமே பார்த்தீங்கன்னா மூலவர் சன்னிதானத்தில் வீடியோ எடுக்க அனுமதி பார்க்க மாட்டா தரமாட்டாங்க. நான் படம் ஆக்கலை. அதனால் வந்து நீங்கள் பெரிய வருத்தத்தில் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எந்த ஒரு கோயில்லையுமே வந்து மூலவர் சந்நிதியை படமாக்க விட மாட்டாங்க. அது எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் போய் நேரில் தரிசனம் பண்ணுங்கள். எல்லா நாட்களும் கோயில் திறந்து தாங்க இருக்கும். சாமியை நேரில் போய் பார்த்தா மட்டும்தான் நம்ம மன திருப்தி அடைவோம். ஏதோ குருக்கள் கூறும் அறிவுரைகள்.
வணக்கம். Vellalur தேனீஸ்வரன் கோவில் பரம்பரை அறங்காவலர். என் பேர் கல்யாண சுந்தர குருக்கள். இருபது தலைமுறையாக நம்ம பண்ணிட்டு வரோம். அப்பா தொண்ணூற்றி ஒரு வருஷம் அந்த கோவிலில் பூஜை பண்ணியிருந்தார். அப்பாவுக்கு பத்து குழந்தைங்க. பத்து குழந்தைகளையும் இந்த தேனீஸ்வரர் தான் காப்பாற்றி விட்டார். ரொம்ப அற்புதமான மூர்த்தி. காமதேனுவால் பூஜிக்கப்பட்ட ஸ்தலம் தேனுபுரீஸ்வரர். காமதேனு பூஜிச்சதுனால தேனுபுரீஸ்வரர். காமதேனுவோட பொண்ணு பட்டி பட்டீஸ்வரர், பேரூர் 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 பட்டீஸ்வரர்.
பட்டீஸ்வரர் பேரூரில் நம்ம சந்நிதி.
அவ்வளோ சிறப்பு வாய்ந்தது. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி மூன்றாம் கரிகாலனோட பீரியடில் கட்டப்பட்டது.
ஆமாங்க, மூன்றாம் நூற்றை சேர்ந்தது.
மூன்றாம், ஆமாம். இது வன்னி விருட்சம், தல விருட்சம், வன்னி விருட்சம்.
ஆ,
அது எட்டுநூறு வருஷமாக இருந்தது.
இந்த கோ இந்த மரம் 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 மரம்
தல விருட்ச விருட்சத்தோட மரத்தோடு ஏஜ். அதுபோல் மந்தாரைன்னு சொல்லி ரொம்ப சிறப்பு வாய்ந்த மந்தார மரம் இருக்குது. அதுவும் ரொம்ப பிரார்த்தனமானது.
இங்கே அஷ்டமி பூஜை, தேய்பிறை அஷ்டமி, ரெண்டு பிரதோஷம், மாதத்தில் ரெண்டு பிரதோஷம், மாதத்தில் ஒரு அஷ்டமி, சிவராத்திரி ஃபுல் நைட்டும் சிறப்பாக இருக்கும். அதே போல் கார்த்திகை தீபம், அது விசேஷமான பூஜையாக நடந்துட்டு இருக்குது. இங்கே கல்யாணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் இங்கே வந்து சாமி அம்பாளுக்கு மாலை சாத்தி பூஜை பண்ணால் சீக்கிரம் கல்யாணம் ஆகும். அது ஒரு சிறப்பு. அப்புறம் பின்ன மாதம் மாதம் கிருத்திகை, சதுர்த்தி, இது போலத்த ப்ரோக்ராம் எல்லாம் நடந்துகிட்ருக்கு. காலையில் ஏழு மணிக்கு திறந்து பத்தரை மணி வரைக்கும் பூஜை. Evening five to seven thirty விசேஷ ஆ Timing.
Timing timing.
Evening time வந்துட்டு சில டைம் இந்த பிரதோஷம் அப்படின்னா எட்டு எட்டரை மணி வரைக்கும் கூட இருப்போம். அது ரொம்ப சிறப்பானது. ஒரு விசிட்டாவது வந்துட்டு நம்ம தேனீஸ்வரரை தரிசனம் பண்ணணும்.
நன்றி சாமி, நன்றி நன்றி.
நன்றி நன்றி நன்றி.